இன்றைக்கி சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அக்பருடைய இராணுவ வெற்றி, அது மட்டும் இல்லாமல் Akbar இந்திய மனங்களை எப்படி ஆட்சி செஞ்சார் அப்படின்னு சொல்கிறத பற்றி பார்க்க போகிறோம். Akbar வந்து யோசிக்கிறாரு, பெரும்பான்மையான இந்து சமூகம் இருக்கிற இடத்துல ஒரு இஸ்லாமியரான தன்னால் மக்களின் மனங்களை வெல்லணும்னா நம்மளும் வந்து ஒரு அவங்களுடைய உணர்வுகளை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து மண்ணை பிடிச்சிடுறாங்க, ஆட்சி செய்கிறாங்க. ஆனால் அவங்களால என்ன பண்ண முடியலன்னா மக்களுடைய மனங்களை வந்து ஆட்சி செய்ய முடியல. ஸோ இப்போ அவர் Akbar வந்து மக்களுடைய மனங்களை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறார். அந்த டைமில் அக்பருக்கு ஒரு நல்வாய்ப்பாக பாரமால் அப்படிங்கிற ஒரு ராஜபுத்திர அரசருடைய நட்பு கிடைக்குது. அவர் ஆம்பர் நாட்டு அரசர். அவருடைய மகள் ஜோதாவை Akbar வந்து மணம் முடிக்கிறார். அதே மாதிரி பாரமால் மன்னருடைய மகன் பகவான் தாஸுக்கு ஒரு உயரிய பொறுப்பையும் வந்து அளிக்கிறாரு. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவர் அக்பருடைய அவையில் நிறைய ராஜபுத்திர இளவரசிகளுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகின்றது. மன உறவுகளை ராஜபுத்திரர்களோடு மேற்கொள்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறதுனால அவங்களுடைய இராணுவ உதவிகள்லாம் அக்பருக்கு கிடைக்குது. அவருடைய பிரதான இராணுவ வீரராக யார் இருக்காருன்னா ஜோதாவின் அண்ணன் பையன் மான்சிங் அப்படின்றவர் இருக்கார். அவருடைய தலைமையில் அக்பருக்கு வந்து பல வெற்றிகள் கிடைக்குது. Akbar பல வெற்றிகள் குவித்தாலும் அவருக்கு வந்து கட்டுக்கடங்காத ஒரு பகுதியாக எது இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மேவார் அப்படிங்கிற பகுதி அக்பருக்கு வந்து கட்டுக்கடங்காத ஒரு பகுதியாக இருந்தது. எல்லா இளவரசர்களும் எல்லா ராஜபுத்திரர்களும் எப்படி போனாலும் முகலாயர்களுக்கு அடிப்பணிஞ்சாலும் இந்த மேவார் மட்டும் முகலாயர்களுக்கு அடிப்பணியவே பணியாது அப்படிங்கிறத உறுதியாக இருந்தாங்க. அதில் யார் ரொம்ப உறுதியாக இருந்தார்னா ராணா பிரதாப் சிங் அப்படின்றவர் உறுதியாக இருக்கார். அவர் வந்து முகலாயர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கார். எப்படின்னா அவர் கொரில்லா முறை போரை வந்து தாக்குதல் செய்கிறாரு. அதனால் முகலாயர்களால் அவரை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியலை. அவர் வந்து பல நேரம் காட்டுகளில் சுற்றி திரியிறாரு. அவருடைய சகாக்களுக்கு நல்ல பயிற்சி அளிக்கிறாரு. பயிற்சி அளிச்சுட்டு காட்டில் இருக்க உணவையே வந்து பழங்களையே வந்து அவர் நிறைய வந்து சாப்பிட்டுட்டு சொல்லி அப்படியே திரிச்சிட்டு இருக்கார். ஒரு டைமில் என்ன ஆகுதுன்னா முகலாயர்கள் வந்து அவரை வந்து சுற்றி சூழறாங்க. அந்த டைமில் அவர் வந்து காயம் பட்டு மயங்கி விழுறாரு. அவரை வந்து அவருடைய குதிரை சாய்டெக் அப்படின்ற குதிரை என்ன பண்ணுதுன்னா அவரை தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல மறைச்சி வச்சிடுது. அந்த டைமில் இன்னொரு அரசரும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறார். அவர் வந்து ஜாலா அப்படிங்கிற ஒரு சிற்றரசர். அவர் ராணா பிரதாப் மாதிரி உடை அணிஞ்சு போர்க்களத்தில் வந்து நடுவில் வந்து குதிக்கிறாரு. அவரை கொலை பண்ணிடுறாங்க. அவரை கொலை பண்ணிட்டு நம்ம ராணா பிரதாப்பை கொலை பண்ணிட்டோம்னு நினைக்கும் போது கடைசியில் பார்த்தா அவங்க வந்து யாரை வந்து கொலை பண்ணியிருக்காங்கன்னா ஜாலாவை கொலை பண்ணியிருக்காங்க. முகலாயர்கள் ரொம்ப வெறுத்தே போகிறாங்க. ஆனாலும் நல்லா தேறி வந்த ராணா பிரதாப் சிங் என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேவார் பகுதியை மீட்டெடுக்கிறார். அதனால தான் இன்றைக்கும் அந்த ராஜஸ்தான் சேர்ந்த மக்கள்லாம் வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ராணா பிரதாப் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைப்பாங்க. ஏன்னா அவருடைய வீரம் அந்த அளவுக்கு ரொம்ப பெருமையான வீரமாக இருந்தது. அவர் தன்னுடைய 57வது வயதில் வந்து அவர் காலமாகிறாரு. அது வரைக்கும் முகலாயர்களுக்கு கட்டுப்படாமல் மேவார்ன்ற பகுதியை தன்னுடைய கண்ட்ரோல்லையே வச்சுக்கிறார். இன்றைக்கான கேள்வி, ராணா பிரதாப்பின் குதிரையின் பெயர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை உங்கள் திரையில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோடு அனுப்புங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.